இது முழுக்க முழுக்க 100% அரசியல் காரணங்கள் மட்டும்தான். நீதிமன்றம் உங்ககிட்ட சீமான் வீட்டுக்கு போங்க, அங்க போய் செவுத்துல ஒட்டுங்க, ஒட்டிட்டு வாங்க, அப்புறம் அவங்க ஏதாவது பண்ணாங்கன்னா உள்ளுக்குள்ள இருக்கிறவனை கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு போய் வண்டிக்குள்ள தள்ளி அவனை திட்டி அவனை வந்து வன்கொடுமை செஞ்சு அவனை போட்டு படாத பாடுபடுத்தி கொண்டு போய் அடிச்சு இந்த மாதிரிலாம் பண்ணுங்கன்னு நீதிமன்றம் சொல்லலை. ஏன் உள்ள வந்து கொடுக்கல? ஏன் ஒட்டுறீங்க? நீங்க ஒட்டக்கூடிய தேவை எங்க வரும்? அப்ப அதுக்கான காரணத்தை நீங்க என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாமே. எதுவுமே நீங்க பண்ணாதோ நான் கிழிச்சேன் அப்படிங்கிறாங்க. மரியாதைக்குரிய வேல்முருகன் எம்எல்ஏ இருக்கிறாரு, அவர் ஒரு தமிழ்நாடு அறிந்த ஒரு கட்சி நடத்திட்டு இருக்கிறாரு. அவர் மேல ஏதோ ஒரு புகார் வருதுன்னு வச்சுக்கிறோம், இந்த மாதிரி பண்ணிடுவீங்களா நீங்க? கருணாஸ் எம்எல்ஏ வீட்டுல பண்ணிடுவீங்களா நீங்க? தனியரசு வீட்டுல பண்ணிடுவீங்களா நீங்க? அப்ப என்ன பிரச்சனைனா, நமக்கு வேண்டியவரா வேண்டாதவராங்கிறதா மேட்ரு கவர்மெண்ட்டுக்கு, அரசாங்கத்துக்கு, காவல்துறைக்கு. இன்னைக்கு பணமும் அதிகாரமும் ரெண்டுமே இருக்கிறவங்களால அவர்களுடைய கடந்த கால வாழ்க்கையை மறைத்து விட்டு மிக தூய்மையான மனிதரா நடமாட முடியுதா இல்லையா? பணமும் அதிகாரமும் உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்க தோக்கடிக்கப்படுவீங்க, நீங்க டார்கெட் பண்ணப்படுவீங்க. சீமான்ட்ட பணமும் கிடையாது, பணம் இருந்தா ஏதாவது காசு காசு கொடுத்து ஜெயிச்சிருக்கலாம், அதிகாரமும் கிடையாது. இது ரெண்டுமே இல்லாத ஒரு நபர் தொடர்ச்சி அதிகாரத்தை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணவே முடியல. அவுட் ஆஃப் கண்ட்ரோல் சீமான் போறாரு பெரியாரை பத்தி. அப்ப வேற என்ன சொல்லி சீமானை வந்து நீங்க வந்து டேமேஜ் பண்ணலாம், சீமானை டிஃபைன் பண்ண முடியும்னா இந்த விவகாரத்தை பூதாகரப்படுத்த முடியும்.
வணக்கம்.
வணக்கம்.
naam tamilar katchiயின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது நடிகை ஒருவர் கொடுத்த புகார் தொடர்பான அழைப்பாணை அவருக்கு கொடுத்திருந்தாங்க. அவர் காவல் நிலையத்திலையும் போயிட்டு அவங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு நேற்று வந்தார். அந்த நிகழ்வுகளை எல்லாம் நேற்று நம்ம பார்த்துருப்போம். ஒரு பக்கம் நடிகையினுடைய புகார், அதனை தொடர்ந்து காவல்துறை செய்யக்கூடிய வழக்கமான ஒரு நடைமுறை அப்படின்னு பார்க்குற ஒரு பார்வை இருக்கு. இன்னொரு பக்கம் இல்லை இல்லை இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் காரணங்கள் இருக்கு, அரசியல் ரீதியான ஒரு அழுத்தம் தான் இது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. உங்களுடைய பார்வையில இந்த நிகழ்வுகளை எப்படி பாக்குறீங்க?
நான் முதல்ல துவக்கத்தில் ஒரு கருத்தை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இது ரொம்ப கெடுவாய்ப்பான ஒரு சூழல், ஒரு ஆரோக்கியமற்ற அரசியல் சூழல் இருக்கிறதன் காரணமாக இதை பற்றியெல்லாம் பேச வேண்டிய ஒரு கட்டத்துக்கு நம்மை போன்ற ஊடகவாளர்கள் தள்ளப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற ஒரு கெடுவாய்ப்பான சூழலை வந்து நான் முன்னாடியே சொல்லிட்டு அப்புறம் இந்த நிகழ்ச்சிக்குள்ள நான் போக விரும்புகிறேன். நீங்கள் குறிப்பிட்டதில் ரெண்டு விஷயம் குறிப்பிட்டீங்க. ஒன்று வழக்கமான நடைமுறையா இல்லை அரசியல் காரணங்களான்னு. இது முழுக்க முழுக்க 100% அரசியல் காரணங்கள் மட்டும்தான். இதில் வேற எதுவும் காரணங்கள் கண்டுபிடிக்கவே முடியாது நம்மளால. ஏன்னா நடக்கிற சம்பவங்களை நம்ம மதிப்பீடு பண்ணும்போது ரொம்ப இயல்பாகவே ஒரு சாதாரண ஒரு காமன் மேன், எதை பற்றியுமே தெரியாத ஒரு சாதாரண மனிதன்கிட்ட செய்திகளெல்லாம் நீங்கள் வரிசையாக காமிச்சிங்கனாலே இப்போ அது அரசியல் பண்ணுறாங்கப்பான்னு நாங்கள் சொல்லிடுவாங்க. ஸோ அப்படிதான் நான் இதை வந்து பார்க்குறேன். இப்போ இந்த நான் எங்கிருந்து துவங்கணும்னு நினைக்கிறேன்னா, அந்த விவகாரத்தில் திரு சீமான் அவர்கள் தரப்புல தான் குவாஷுக்கு போகிறாங்க. இவங்க தான் நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. குவாஷுக்கு போகும்போது நீதிமன்றம் சொல்லக்கூடிய கருத்து அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கிறாங்கிறதா இப்போ வரைக்கும் இருக்கிற ஸ்டேட்மெண்ட். இதை நம்ம யாரும் மறுக்கலை, இது நமக்கு தெரியாமலும் கிடையாது. ஆனால் நீதிமன்றம் உங்ககிட்ட சீமான் வீட்டுக்கு போங்க, அங்க போய் செவுத்துல ஒட்டுங்க, ஒட்டிட்டு வாங்க. அப்புறம் அவங்க ஏதாவது பண்ணாங்கன்னா உள்ளுக்குள்ள இருக்கிறவனை கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு போய் வண்டிக்குள்ள தள்ளி அவனை திட்டி அவனை வந்து வன்கொடுமை செஞ்சு அவனை போட்டு படாத பாடுபடுத்தி கொண்டு போய் அடிச்சு இந்த மாதிரிலாம் பண்ணுங்கன்னு நீதிமன்றம் சொல்லலை. நீதிமன்றம் உங்ககிட்ட 24 மணி நேரமும் இதை பத்தியே இந்த சமூகங்கள் தெரிந்து கொள்ளும் வகையில அமைப்புகளை உருவாக்குங்கன்னு சொல்லலை. நீதிமன்றம் உங்ககிட்ட இரவு 8 மணிக்கு மேல, 9 மணிக்கு மேல, 10 மணி 11 மணி வரைக்கும் இந்த விவகாரத்தை லைம்லைட்ல வச்சுக்கோங்கன்னு சொல்லலை. நீதிமன்றம் இதை எதையுமே சொல்லலை. ஆனா இதெல்லாம் ஏன் நடந்துச்சு? ஒன்லி because of சீமானா? கிடையாது. இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கிறது, இதற்கு பின்னாடி ஒரு பழிவாங்கும் குணம், நோக்கம் இருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் இது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க ஜெயச்சந்திரன், ரொம்ப அடிப்படையில சாதாரணமான ஒரு கேள்வி. இந்த விவகாரத்துல யாருடைய கூற்றை நான் நேற்று ரொம்ப மனமுவந்து பாராட்டுவான் வரவேற்பான் அப்படின்னா மரியாதைக்குரிய வித்யா வீரப்பன், வீரப்பனுடைய மகள் வித்யா வீரப்பன் இதை பேசும்போது சொல்றாங்க, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? 8% ஓட்டு வாங்கினா ஒரு மாநில கட்சியினுடைய ஒரு தலைவரை தொடர்ச்சியா மலினப்படுத்தக்கூடிய விதமாக, அவமானப்படுத்தக்கூடிய விதமாக நடந்துகிட்டே இருக்கிறீங்களே, இது எப்படி நியாயமாகும்? உண்மையிலேயே ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அவங்களுடைய ஸ்டாண்டு எல்லா நாளுமே ஒரே மாதிரிதான் இருந்திருக்கும். புரியுதுங்களா? ஒட்டுமொத்தமா ஒரே மாதிரி இருந்திருப்பாங்க அவங்க. ஆனா அம்மையார் அந்த நடிகை வந்து மாறி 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 ஸ்டாண்ட் எடுத்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. அப்ப அதுலயே தெரிஞ்சுக்கலாம் இது பின்னாடி அரசியல் இருக்குன்னு. அவர்களுக்கு ஒரு வலி இருந்துச்சுன்னா, வேதனை இருந்துச்சுன்னா நான் புரிஞ்சுக்கிறேன், ஆனா இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
இல்ல, இதுல இன்னொரு கேள்வி வருது இல்ல, ஒரு புகார் வருது, யார் மீது புகார் தரப்படுகிறது அப்படின்னு பார்க்கும்போது அவர் ஒரு அரசியல்வாதியா இருக்காரு. அவர் அரசியல்வாதி அப்படிங்கிறதுக்காகவே அந்த புகாரை புறந்தள்ளிடணுமா, இல்ல விசாரிக்க கூடாதா, இல்ல அவருக்குன்னு ஸ்பெஷலா வந்து ஏதாவது இதுல சலுகைகள் தரணுமா?
அந்த மாதிரி எதுவும் தர வேண்டாம், நீங்க அந்த மாதிரி எல்லாம் நீங்க எதுவுமே பண்ண தேவையில்ல. ஆனா இந்த புகாரை இன்னொரு சாதாரண புகார் மாதிரி தான் நீங்க அணுகுறீங்களா? அதுதான் இங்க கேள்வி. அப்படி நீங்க அணுகாத போதுதான் இங்க பிரச்சனை வருது. இப்போ அவருடைய வீட்டுல போய் நீங்க ஒரு விஷயத்த ஒட்டுறீங்க, சம்மனை ஒட்டுறீங்க. அவங்க கயல்விழி ரொம்ப தெளிவா ஒரு கேள்வி கேட்கறாங்க, நான் வீட்டுக்குள்ளதான் இருக்கேன், நான் இல்லாட்டியும் எங்க வீட்டுல பொறுப்பான மனிதர்கள் இருக்கிறாங்க, உள்ள வந்தீங்கன்னா கொடுத்துட்டு போயிருக்கலாம், ஏன் உள்ள வந்து கொடுக்கல, ஏன் ஒட்டுறீங்க நீங்க? ஒட்டக்கூடிய தேவை எங்க வரும்? அப்ப அதுக்கான காரணத்தை நீங்க என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாமே, எதுவுமே நீங்க பண்ணாத நான் கிழிச்சேன் அப்படிங்கிறாங்க. இப்போ அவங்க கிழிச்சதுக்காக அடுத்து நடந்த சம்பவத்தை பாருங்களேன். இதே போல ஒரு காவல்துறை அதிகாரி வேறு யாரேனும் ஒரு எம்எல்ஏ வீட்லயோ ஒரு எம்பி வீட்லயோ, அதெல்லாம் கூட வேணாங்க, ஒரு சாதாரண ஒரு கட்சி ஆரம்பிச்சு இருக்கிற ஒருத்தருடைய வீட்டுக்குள்ள போய் அங்க இருக்கிற வாயில இருக்கிற ஒரு மனிதரை கழுத்தை பிடிச்சி அவரை மிக மோசமான முறையில வந்து மேன் ஹேண்டிலிங் பண்ணி இப்படி வந்து சிறைப்படுத்த முடியுமா?
யார் வேணும் நடந்திருக்குமா இது? வேல்முருகன் வீட்டுல இருக்கிற மரியாதைக்குரிய வேல்முருகன் எம்எல்ஏ இருக்கிறாரு, அவர் ஒரு தமிழ்நாடு அறிந்த ஒரு கட்சி நடத்திட்டு இருக்கிறாரு. அவர் மேல ஏதோ ஒரு புகார் வருதுன்னு வச்சுக்கிருவோம். இந்த மாதிரி பண்ணிடுவீங்களா நீங்க? கருணாஸ் எம்எல்ஏ வீட்டுல பண்ணிடுவீங்களா நீங்க? தனியரசு வீட்டுல பண்ணிடுவீங்களா நீங்க? அப்ப என்ன பிரச்சனைனா, சாதாரண மனிதர்களா அல்லது வந்து இவங்க பெரிய ஆட்களாங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. நமக்கு வேண்டியவரா வேண்டாதவராங்கிறதா மேட்ரு கவர்மெண்ட்டுக்கு, அரசாங்கத்துக்கு, காவல்துறைக்கு. அப்போ இதற்கு பின்னாடி அரசாங்கம் இருக்கிறது, இதற்கு பின்னாடி ஆளும் தரப்பு இருக்கிறது அப்படிங்கிறத மறுக்க முடியாத வண்ணம் அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்குன்னு நான் சொல்றேன். இவ்வளவு மோசமான மேன் ஏன் ஒருத்தர் பண்ண விடணும்? நீங்க எதுக்கு அலோவ் பண்றீங்க?
இல்ல, சீமானை மட்டும் அப்படி குறி வச்சு பண்ணுவாங்கன்னு நீங்க சொல்றதுக்கு என்ன அடிப்படை காரணம் இருக்கு?
இல்ல நீ சொல்லுங்க
இன்னைக்கு ஆளும் கட்சியான திமுகவை பாஜக அண்ணாமலை விமர்சிக்கலையா? இல்ல விஜய் விமர்சிக்கலையா? எத்தனையோ தலைவர்கள் விமர்சனம் பண்ணிட்டு தானே இருக்காங்க. ஒருமையில கூட சில பேர் பேசியிருக்காங்க.
பேசுறாங்க. இப்போ என்னைய பொறுத்த வரைக்கும் சகோனா என்ன ஒரு விஷயத்த பார்ப்பேன் அப்படின்னா, பணமும் அதிகாரமும் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்க தூய்மையான மனிதனா அந்த சமூகத்துல வலம் வர முடியும். எப்படி? பணமும் இருக்கணும், அதிகாரம் இருக்கணும், அல்லது ரெண்டுமே கூட இருக்கணும். இன்னைக்கு பணமும் அதிகாரமும் ரெண்டுமே இருக்கிறவங்களால அவர்களுடைய கடந்த கால வாழ்க்கையை மறைத்து விட்டு மிக தூய்மையான மனிதரா நடமாட முடியுதா இல்லையா? இதே தமிழ்நாட்டுல இன்னைக்கு நமக்கு முகமறிந்த பல தலைவர்கள் அறியப்படக்கூடியவங்க, நமக்கு ரொம்ப நெருக்கமான அதிகாரத்தில் இருக்கிறவங்க எல்லாம் மிக மோசமான முறையில பெண்களை சீண்டி இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான சான்றுகள் பல இருக்குன்னு சொல்றாங்க. அதற்கான பேச்சு இருக்குதுன்னு சொல்றாங்க. யாரேனும் அதை பத்தி பேசுறோமா இன்னைக்கு? இப்போது இருக்கக்கூடிய மிக முக்கியமான லீடர்ஸா அறியப்படக்கூடியவங்க, ஆளுந்தரப்புல இருக்கிறவங்க, உங்களுக்கு ஒரு அழகான பெண் பிரதிநிதி கிடைக்க போறாங்கன்னு பொது வெளியில பேசினாரு. அதை குறித்து யாருன்னு வாய் திறந்தோமா? இவ்வளவு தூரம் கொந்தளிச்சிருப்போமா? அதை குறித்து யாரும் டிபேட் பண்ணோமா நம்ம? நேத்து நான் பாக்குறேன், தொடர்ச்சியா அந்த திரு சீமானோட அந்த பேச்சை எடுத்து போட்டு வாந்தி எடுக்கிற மாதிரி ஸ்மைலிஸ் அப்புறம் நிறைய போடுறாங்க. இந்த மாதிரி போட்டவங்க யாருமே இந்த போன்ற விஷயங்களுக்கு வாந்தி எடுக்கவே இல்லையே. எங்க போச்சு அப்ப அந்த வாய்? எங்க போச்சு இந்த கைகள்? எங்க போச்சு?
இல்ல அதை ஒப்பிட முடியுமா?
எல்லாருக்கும் ஒரே மாதிரில உங்க ஸ்டாண்ட் இருந்திருக்கணும்.
இல்ல, சீமான் அவர்களும் பிரஸ் மீட்ல பேசும்போது அவர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் அப்படிங்கிறது
நான் அதுக்குள்ள வந்துடுறேன். இப்ப நான் அதுக்குள்ள வந்துடுறேன். இப்போ நம்ம ஒரு தனி மனிதர் எடுத்துப்போங்க. சீமான் அப்படிங்கிறவர் ஒரு மனிதர் தான், ஒரு கட்சியின் தலைவராக கூட ஒரு சாதாரண மனிதர் தான். தொடர்ச்சியா நீங்க அவர்கிட்ட கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அது எப்படின்னா ஒரே விஷயத்தை பத்தி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இந்த ஒரே விஷயத்தை பத்தி நீங்க திரும்ப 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 கேட்கும்போது அவர் பர்ஸ்ட் அவுட் ஆகுறாரு. நான் அது சரின்னு நான் வாதாடல, அவுட் ஆஃப் எமோஷன் போயிடுறாரு. அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போகும்போது நான் அனுமதி இல்லாமலோ அல்லது வந்து தேவையின்றியோ வேண்டுமென்றவோ ஒரு பெண்ணை நான் வந்து போய் தப்பான முறையில் நடந்துக்கல அப்படிங்கிறத அந்த கான்டெக்ஸ்ட். ஆக்சுவலி அவர் அவருடைய புரிதல்ல அவருக்கு என்ன வருமோ நடை வருமோ அதை வந்து பேசுறாரு. அதை அவர் தவிர்த்திருக்கணுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனா அந்த கருத்தை பத்தி பேசுற நீங்க யாருமே வெளியில இருந்து தாக்குதல் நடத்தக்கூடிய அந்த அழுத்தத்தை பத்தி ஏன் பேச மறுக்கிறீங்க?
நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒருத்தரை போட்டு அடி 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 அடின்னு அடிக்கிறீங்க. அவன் திருப்பி ஒரு தட்டு தட்டினான்னா ஏன் நீ எப்படி தட்டலாம் என்னைய அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. இப்போ அடிச்சுட்டு அவனை பத்தி நீ வாயை திறக்கல, தொடர்ச்சியா நீங்க தாக்குதல் நடத்துனீங்க, அதை பத்தி நீங்க பேச மறுக்கிறீங்க. ஒரே ஒரு சிம்பிள் கேள்விங்க, தனிப்பட்ட முறையில ஒருத்தருக்கு இது மாதிரி நடந்துச்சு அப்படின்னா இது இவ்வளவு தூரம் யாராவது கொண்டு வர முடியும்? கொண்டு வருவாங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கலைஞர் கருணாநிதியினுடைய தமிழ்நாட்டில் செய்த சாதனைகளை பத்தி நம்ம பேசுறோம், அவர் கொண்டு வந்த திட்டங்களை பத்தி பேசுறோம், அவர் கொண்டு வந்த மாற்றங்களை பத்தி பேசுறோம், அவர் ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தை பத்தி பேசுறோம், இந்திய அளவுல திராவிட இயக்கத்தை தூக்கி நிறுத்திருக்கிறாருன்னு பேசுறோம். இதெல்லாம் ஏன் பேசுறோம்னா அவர் வேலையை பார்த்திருக்கிறாருன்னு பேசுறோம். அவர் பர்சனல் லைஃப்ல யாரும் தலையிடவே இல்லை. அப்படி பேசுறதே முட்டாள்தனமானதுன்னு நாம சொல்றோம், நானே சொல்றேன், அப்படி பேசுறதே முட்டாள்தனமானது. அதோடைய பர்சனல் லைஃப் அதை அவங்க ஒத்துக்கிட்டாங்க, அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, இன்னைக்கு லைஃப் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்ப நீங்க சீமானத்துறதுலாம் என்ன நடக்குது அப்படின்னா கலைஞர் அவர்களுடைய தனிப்பட்ட அவர்களை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தரும் இப்ப என்ன பண்றாங்கன்னா திமுக குடும்பத்தை போய் டார்கெட் பண்றாங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலினை டார்கெட் பண்றாங்க, உதயநிதியை டார்கெட் பண்றாங்க, ஐயா மறைந்த முதலமைச்சர் கருணாநிதியை போய் டார்கெட் பண்றாங்க. இதெல்லாம் ஏன் நடக்குது? இது தேவையா? இப்போ சொசைட்டிக்கு இது தேவையா? நினைச்சு பாருங்களேன். சொசைட்டிக்கு எது தேவை? எந்த கருத்து சரியானது, எது மக்களுக்கு தேவையானது, மக்களுக்கு என்ன நாம வந்து உதவி செய்யணும், மக்களுக்கு என்ன வேலை கொடுக்கணுங்கிறது தான் தேவையானது.
இதுல என்ன அடிப்படைனா, சீமான் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் புகார் கொடுக்குறவங்க பொதுவெளியில அதை பேசுறாங்க, அவங்க அந்த குற்றச்சாட்டுகளை பேசிக்கிட்டே இருக்காங்க.
அதுதான் நான் சொல்ல வரேன். இல்ல இல்ல அதை கேளுங்க, அதுதான் சொல்ல வரேன். முன்னாடி சொன்ன மாதிரி பணமும் அதிகாரமும் இருக்கணுங்க உங்ககிட்ட. பணமும் அதிகாரமும் உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்க தோக்கடிக்கப்படுவீங்க, நீங்க டார்கெட் பண்ணப்படுவீங்க. சீமான்ட்ட பணமும் கிடையாது, பணம் இருந்தா ஏதாவது காசு காசு கொடுத்து ஜெயிச்சிருக்கலாம், அதிகாரமும் கிடையாது. இது ரெண்டுமே இல்லாத ஒரு நபர் தொடர்ச்சி அதிகாரத்தை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அவருடைய கொள்கை தலைவர் பெரியார் கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ஹேண்டில் பண்ண முடியல உங்களால. செக்ஸ் குறித்து பெரியார் குறித்தான விஷயத்துல திரு சீமான் சொன்னதுக்கான ஆதாரத்தை அவர் கொடுக்கணும். அது இருக்கா இல்லைன்னு நமக்கு தெரியல. ஆனா சீமான் பெரியாரை குறித்து சொன்ன மற்ற விஷயங்களுக்குலாம் ஆதாரங்கள் இருக்கு. ஆமா, அப்படி பெரியார் பேசியிருக்காரு தான், ஆமா தமிழை காட்டு மண்ணு சொல்லியிருக்கிறாரு தான். அதற்கு இன்னைக்கு வேற ஜஸ்டிபிகேஷன் கொடுக்குறாங்க. இவங்க அப்படி இல்லைன்னு மறுக்கிறாங்க. பெரியார் அவர்களுக்கு அறிவியல் ரீதியாக தமிழ்ல இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி புரிதல் இல்லாம இருந்திருக்குது, தப்பா பேசியிருக்கிறாரு. அக்செப்ட் பண்ணினா பிரச்சனை இல்லை, அக்செப்ட் பண்ணாம போனா இது இன்னும் பெரிய பிரச்சனையா மாறுது. அப்போ அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணவே முடியல. அவுட் ஆஃப் கண்ட்ரோல் சீமான் போறாரு பெரியாரை பத்தி. அப்ப வேற என்ன சொல்லி சீமானை வந்து நீங்க வந்து டேமேஜ் பண்ணலாம், சீமானை டிஃபைன் பண்ண முடியும்னா இந்த விவகாரத்தை பூதாகரப்படுத்த முடியும். நீங்க சொன்ன மாதிரி சரியான கேள்வி. அது தனிப்பட்ட முறையில் ஒருத்தவங்க கொடுத்த புகார், அது ஏன் பூதாகரமாகுது, எப்படி மாறுது, யார் சொல்லி லைவ் போடுறீங்க, யார் சொல்லி எல்லாரும் இதை பத்தி பேசுறீங்க, 24 ஹவர்ஸ் எப்படி இதை லைவ் காட்டுறாங்க? காலையில சீமான் எங்க போறாருன்னு அந்த தர்மபுரில ஆரம்பிச்சு சேலம் வந்து, சேலத்துல இருந்து மீனாம்பாக்கம் வந்து, மீனாம்பாக்கம் வந்து வளசரவாக்கம் வரைக்கும் எப்படி இந்த ரொட்டேஷன் நடந்துகிட்டே இருக்குது.
அப்போ இதுக்கு பின்னாடி ஒரு திட்டமிடப்பட்ட அஜெண்டா இருக்குங்கிறத தாண்டி வேற எதுவுமே இல்லையே. அதனாலதான் நான் திருப்பி சொல்றேன், ஒருத்தர் கிரிக்கெட் வந்து ஒரு ஜென்டில்மேன்ஸ் கேம் ஜெயா. கிரிக்கெட் இந்த ஜென்டில்மேன்ஸ் கேம்ல கூட தொடர்ச்சியா நீங்க டிராவிட்லாம் வந்து பாத்தீங்கன்னா அக்தர் அவ்வளவு தூரம் ஓடி வந்து போடுவாரு, இப்படியும் ஒரு டிஃபெண்ட் பண்ணுவாரு, வெல் லெஃப்ட் பண்ணுவாரு, கடுப்பாய் அவர் பவுன்ஸ் போடுவாரு, தள்ள தாக்க வருவாரு, கெட்ட வார்த்தையில பேசுவாரு, வம்பு கிழப்பாரு. ஈல்ட் ஆகாம உங்க வேலையை பார்த்துட்டு பேட்டிங் ஆடிட்டே இருந்தீங்கன்னா செஞ்சுரி வச்சுட்டு மேட்ச் வின் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்ப இந்த இடத்துல சீமான் இருக்காரு, தொடர்ச்சியா தாக்குறாங்க உங்களை, நீங்க ஈல்ட் ஆவீங்கன்னு எதிர்பார்க்கறாங்க, ஆகக்கூடாது. அவரு தொடர்ச்சியா பிரஸ் மீட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, கம்மி பண்ணுங்க. அல்லது நேத்து பாருங்களேன், அந்த இடத்துல பேசும்போது வளசரவாக்கத்தை ஒருத்தர் கேட்கிறாரு, தாவேக்க கூட கூட்டணி வைப்பீங்களான்னு கேட்கிறாரு ஒருத்தர், சிரிக்கிறாரு அவரு. That was the answer, அவ்வளவுதான். சிரிச்சுட்டு கடந்து போயிருங்க. ஏங்க இதெல்லாம் கேட்கிற கேள்வியாங்க, வேற ஏதாவது கேளுங்க, முடிஞ்சு போச்சு. டிடிவி மாதிரி ஹேண்டில் பண்ணணும். டிடிவி எப்படி ஹேண்டில் பண்ணாரு பாருங்க, பிரஸ்ஸ இலகுவா ஹேண்டில் பண்ணுவாரு. அவர் சொல்றது தப்பா சரியாக ரெண்டாவது இலகுவா ஹேண்டில் பண்ணுவாரு. அப்படி ஹேண்டில் பண்ணிட்டு போங்கன்ற அவருடைய பிளஸும் அதுதான், அவருடைய சின்ன மைனஸும் அதுதான். அவரை வந்து ஈல்டாக்கலாமான்னு ட்ரை பண்றாங்க. அதுல அவர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளும் பதில்களும் வந்து விவாத பொருளா மாறுகிறதே ஒழிய ரியல் இஷ்யூ என்னங்கிறது விவாத பொருளா மாற மாட்டேங்குது. நேற்று நைட் அவர் கேட்கிற கேள்வி நியாயமான கேள்வி தானேங்க. 15 வருஷமா வேணும்ட்டே என்னை டிஃபேம் பண்ணணுங்கிறதுக்காக ஒருத்தவங்க ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீதிமன்றத்தில் நான் போய் சொல்லிட்டேன், வாக்குமூலம் கொடுத்துட்டேன். 3 முறை வித்ட்ரா பண்ணிட்டாங்க அந்த கேஸை. விஜயலட்சுமி அவர்கள் 3 முறை வித்ட்ரா பண்ணிட்டாங்க. வித்ட்ரா பண்ண கேஸை திரும்ப திரும்ப எடுக்கிறீங்கன்னா அப்ப என்ன நோக்கம் இருக்குன்னு அவர் கேட்கிறாருல. இதுல நியாயமான கேள்வி தானே அது. 3 முறை ஒருத்தவங்க விலக்கி போயிட்டாங்க, அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்துட்டாங்க, திரும்ப திரும்ப வராங்க அப்படின்னா இதுல ஏதோ சம்திங் ஃபிஷியா தானே இருக்குது. அப்ப இந்த விஷயத்தை பத்தி பேச என்னன்னா, பெரியார் பற்றின மேட்டர்ல சீமான் நம்முடைய எல்லையை மீறி போயிட்டாரு. நம்மளால ஹேண்டிலும் பண்ண முடியல, திமுகவால ஒன்றும் பண்ண முடியல. மற்ற அமைப்புகள் போய் போராட்டம் பண்ணி பார்த்தாங்க, எதுவும் அசர்ற மாதிரி இல்லை. அவர் மீண்டும் மீண்டும் பேசிட்டு தான் இருக்கிறாரு. அப்ப எதை வச்சு லாக் பண்ணலாம், அதாவது எதை வச்சு டிஃபேம் பண்ணலாம், அதுக்கான வாய்ப்பு என்ன கிடைக்கும், சாத்தியக்கூறு என்னன்னும் போது இந்த வாய்ப்பை திமுக பயன்படுத்துகிறதுன்னு நான் சொல்றேன். இதை ஆளும் தரப்பு பயன்படுத்துகிறது. ஆனா அப்படி பயன்படுத்துறதே தப்பானது, அது ஒரு இருமுனை கத்திங்கிறது என் கருத்து. ஏன்னா நாளைக்கு உங்களை பத்தி பேசுவாங்க, உங்களுடைய கருத்து என்ன? இப்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்களா? ஐயா வைரமுத்து அவர்கள் ஒரு மேடையில உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஐயா மு க ஸ்டாலினுடைய பிறந்த நாள் அன்னைக்கு, நம்ம சிஎம்மோட பர்த்டே அன்னைக்கு கவியரங்கத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாரு. அதிகபட்சமான பெண்கள் பாலியல் ரீதியா அவர் மேல புகார் சொல்லியும் கூட இவர் எப்படி அமர வச்சிருக்கிறீங்க நீங்க? நான் கேட்கல, அதிமுக காரன் கேட்கறாங்க, திமுக இருக்கிறவங்க கேட்கறாங்க. அவர் மேல அவ்வளவு அலிகேஷன்ஸ் இருக்குது, எப்படி நீங்க அவரை அமர வச்சு அழகு பாக்குறீங்க? இது யோசிச்சு பாருங்க. நான் முன்னாடி சொல்லலாம், அந்த காரணம் உங்களுக்கு வரும். என்ன காரணம்? பவர் அண்ட் மணி. அதிகாரமும் பணமும் இருந்தால் நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். அதிகாரமும் பணமும் இருந்தால் நீங்கள் தூய்மையானவராக இருக்கலாம். அதிகாரமும் பணமும் இருந்தால் உங்களை யாரும் எதுவும் நெருங்க முடியாதுங்கிறதா யதார்த்தமான உண்மை.
அதை அப்படியே நீங்க சீமானுக்கு அப்ளை பண்ண அப்ளிகபிள் ஆகும், கண்டிப்பா அப்ளிகபிள் ஆகும். திருமணம் கடந்த உறவு தவறானதா அல்லது திருமணத்துக்கு முன்னாடி இருக்கிற உறவு தவறானதா நம்ம பேசும்போதே நமக்கு கூசுது, இதெல்லாமாயா ஒரு டாபிக் அப்படின்னு நமக்கு தோணுது. ஆனா அதை பேச வைக்கிறது யாரு? இதை பத்திலாம் நம்ம பேசியிருக்கிறோமா என்னைக்காச்சும்? நம்ம தமிழ் ஊடகத்துறை அதை பத்தி எல்லாம் பேசியிருக்கிறோமா? பேசுறதே கிடையாது. ஆனா அதை பத்தி பேச வைக்கிறாங்க. இது நாம பேசுறது இல்லை, இப்ப நான் பேசுறது இல்லை, இது என் கருத்து இல்லை, பொது வெளியில பேச ஆரம்பிக்கிறான்ல. அவ்வளவு பெரிய தலைவர் கலைஞர் கருணாநிதி அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி சாதாரணமா ஒருத்தர் பேசுறாரு. இது தேவையா? இன்னைக்கு சமூகத்துக்கு தேவையா? இதனால 10 பைசா பிரயோஜனம் இருக்கான்னு நினைச்சு பாருங்க, பிரயோஜனமே கிடையாது. அப்போ இது பியூரா பொலிட்டிக்கலா ஒருத்தரை டிஃபேம் பண்ணணும். நீங்க நினைச்சு பாருங்களேன், 24 ஹவர்ஸ் நீங்க போட்டுட்டு இருக்கீங்க. நேற்று நீங்க பாத்தீங்கன்னு நினைக்கிறேன், மீனம்பாக்கத்துல இருந்து வடபழனி வருவார், வடபழனில இருந்து இங்க வருவாரு. ஃபுல் லைவ் போட்டாங்க, லைவ் போட்டாங்கங்க. இப்போ இது காமன் மேன் மத்தியில் என்ன டாக் ஆகும்னா, அப்பா எதுக்குப்பா லைவ் போடுறான், பைக்கில் ஒருத்தர் போறான், எதுக்குப்பா லைவ் போடுறாங்க, அப்பா பொம்பளை கேசாம்பா, இதோ லேடிஸ் மேட்ரு, இப்போ டிஃபேம் ஆகும் அது. பட் ஆனா ஆக்சுவலி இது ரிப்ளிகபிளா, இது வந்து பூமராங். இது கீழே என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா? இது நான் பொய்லாம் சொல்லலை, சத்தியமா சொல்றேன். நான் முந்தானத்து முடிவெட்ட போறேன் கடைக்கு. அங்க அவர் வந்து ஒரு பியூரா ஒரு திமுக காரு, நல்லா நாங்கள் ஜாலியா பேசிப்போம். அப்போ இன்னொரு அண்ணன் வந்து பக்கத்துல உட்காடுறாங்க, பேப்பரை பார்த்துட்டு சொல்றாரு, நம்பா அந்த வீட்டுக்குள்ள இருந்தவர் தான் வந்து போலீஸ்கார் போலீஸ்கார் அவர் அடிக்கல, போலீஸ்காரர் அவர் அடிச்சாரு, தப்பா செய்தி போட்டிருக்கான். என்னப்பா இது, ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு கடந்த கால வாழ்க்கை இருக்கும். அந்த வாழ்க்கையில போய் அங்க இருக்கிறவங்க யாரா இருந்தாங்கன்னா அவங்கள புடிச்சிட்டு வந்து இந்த மாதிரி அரசியலுக்காக பண்றதெல்லாம் அசிங்கமா இல்லையாப்பா, என்னப்பா இப்படி பண்றாங்க, சாதாரணமா பேசிட்டு போறாருங்க. அவருக்கு அது அரசியல் புரிதல் இருக்கு பாருங்க. அவர் டீப்பா ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி எல்லாம் அவர் இன்னும் பார்க்கல, இவங்க என்ன பண்றாங்க அவங்க என்ன பண்றாங்கன்னா பார்க்கல, செய்தியை பார்த்து கண்டுபிடிச்சிடுறாங்கல்ல. உலகம் உள்ள கைக்குள்ள வந்துருச்சுல இன்னைக்கு. அப்படி கையடக்கத்துக்குள்ள உலகம் வந்தும் கூட நீங்க மிக மோசமான முறையெல்லாம் நீங்க வந்து பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிராக அந்த கத்தி திரும்பும். இது தெரியல. மரியாதைக்குரிய கருணாநிதி இருந்தனால பண்ணிருக்க மாட்டாரு. ஏன்னா அவருக்கு தெரியும், ஒருத்தர் பொலிட்டிக்கலா அப்படி ஃபேஸ் பண்றதுன்னு அவருக்கு தெரியும். அவர் நீங்க வேற வழக்குல இன்னொன்னு சொல்லட்டுமா, இதே வழக்க அவர் பார்த்துட்டு போறாருங்க, அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை, எவ்வளவு நாள் பார்த்துட்டு தானே இருக்கிறாரு. இது என்ன ஆகும்னா, ஓ சீமான் திமுக அட்டாக் பண்றாரு, அதனால சீமான் மேல இவங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு விஷயத்த முன்வைக்கிறாங்க அப்படின்னு தான் காமன் மேன் மத்தியில் இருக்குது. உண்மையிலேயே யாருமே வந்து காமன் மேன்லாம் வந்து எப்பா பிள்ளை ஏமாத்திட்டாம்பாலாம் யாரும் நினைக்கவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு நான் பல பேர்கிட்ட பேசிட்டேன். பொலிட்டிக்கலா தாங்க நீங்க நிறைய பேர் வாக் டாக்லாம் போட்டிருக்காங்க, போய் பாருங்களேன், பொலிட்டிக்கல் அஜெண்டான்னு சொல்றாங்க இதை கிளீனா. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும். அவங்களே கூட ஒரு இடத்துல பேசுறாங்க அந்த வழக்கறிஞர்கள்ட்ட நான் பேசியிருக்கிறேன், அவங்களே கூட சொல்லியிருக்கிறாங்க, இதுக்கு முன்னாடி திமுக இருக்கு, இதுக்கு முன்னாடி ஆளுந்தரப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுற கருத்துக்கள் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கூட டீப்பா போக விரும்பல. என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில ஒருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை கொண்டு போய் எடுத்து வச்சு பேசுறதுங்கிறது ஒரு அபத்தமான அருவருப்பான ஒரு செயல்.
அது பொது வெளியில ஒருத்தவங்க பேசிட்டாங்க, பொது வெளியில அதை டிஸ்கஸ் பண்றாங்கன்னா அது அதோட தானே முடியணும். அது ஏன் டிபேட்டுக்கு வருது? டிபேட்டுக்கு யார் கொண்டு வர்றது, லைம்லைட்டுக்கு யார் கொண்டு வருதுன்னா இதுக்கு பின்னாலே ஒரு அதிகார வர்க்கம் இயங்குதுன்னு நான் நம்புறேன். அது உண்மைன்னு நான் சொல்றேன். அது இல்லாம இது நடக்காது, இவ்வளவு தூரம் டிபேட்டா மாறாது. அது இருக்கிறதுனால இவ்வளவு டிபேட்டா மாறுது. இது ஏன் மத்தவங்களுக்கு மாறல, மத்தவங்களுக்கு ஏன் நடக்கல? பொது வெளியில ஒரு எம்பியை வச்சுக்கிட்டே என்ன பேசுனாங்க? ஏன் அவங்கள பார்த்து யாரும் எதுவுமே வாய் திறந்து கேட்கல? எடப்பாடி காலுக்கு நடுவுல புகுந்து போனாருன்னும் போது ஏன் எல்லாரும் அமைதியா இருந்தோம்? அருவருப்பா இல்லையா நமக்கு கேட்கும் போது? ஏன் அமைதியா இருந்தோம்? அப்போ அதெல்லாம் தடுக்காம விட்டதனுடைய விளைவு தொடர்ச்சியா இந்த மாதிரி தனி மனித தாக்குதல், பெண்களை வச்சு பேசுறது, இது வந்து ஆரோக்கியமற்ற அரசியலுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அன்ஹெல்த்தியான ஒரு டிஸ்கஷன், அன்ஹெல்த்தியான ஒரு பொலிட்டிக்கல் சினாரியோ கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது நாட்டுக்கும் நல்லது கிடையாது, தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கும் நல்லது கிடையாது. இதனால சீமான் ஒழிஞ்சு போற ஆளும் கிடையாது. தனிப்பட்ட முறையில ஒருத்தரை டிஃபேம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அவங்க மன ரீதியா பாதிக்கப்படுவாங்க, பொலிட்டிக்கலி அவங்க வந்து இக்னோர் ஆயிடுவாங்கிறது தான் ஸ்ட்ராட்டஜியா சில பேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மரியாதைக்குரிய விஜயகாந்த் கூட அதை பண்ணாங்க. தொடர்ச்சியா அவர் வந்து ஒரு மது குடிப்பவர், அவர் ஒரு மது விரும்பி, அவர் வந்து ஒரு குடிகாரர். தொடர்ச்சியா அவரை போட்டு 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 பண்ணி அவரு பிரஸ் ஈல்டாய் அவர் சில கருத்துக்களை சொல்ல அது தப்பா போக அவர் நகைச்சுவை மனிதர் மாதிரி மாத்தி டோட்டலா அவர் காலி பண்ணாங்க. இது திட்டமிட்டு பண்ணாங்க. நான் சொல்றேன், திட்டமிட்டு பிளான் பண்ணி விஜயகாந்தை ஒழிச்சாங்க. அவரு சில சமயம் அவர்கிட்ட சில மைனஸ் இருந்திருக்கலாம், ஆனா பிளான் பண்ணி அதை பண்ணாங்க. அவர் ஈல்ட் ஆயிட்டாரு. அதே மாதிரி ஒரு மெத்தடாலஜியை எல்லாருக்கும் ட்ரை பண்றாங்க. அந்த மெத்தடாலஜிக்குள்ள அடங்குற ஆளு சீமான் கிடையாது. கண்டிப்பா அதுக்குள்ள அவர் அடங்க மாட்டார். ஏன்னா நேத்து வந்து பார்க்கும்போது அவர் சொல்லிலாம் அவளை கூட்டம் வந்திருக்குமான்னு தெரியல. அவர் தனியா போயிருப்பாரு, ஏய் எல்லாரும் வந்துருங்கப்பாலாம் சொல்லியிருக்க மாட்டாரு. வராங்க, நிக்கிறாங்க, அந்த இடத்துல பிரபாகரனை கொடுத்து பாட்டு பாடுறாங்க. அந்த இடத்துக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லைதான் பாடுறாங்க, கூட நிக்கிறாங்க, வித்யா வீரப்பன் அழுகுறாங்க, அவங்க பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்கன்னு நீ சொல்ற. ஏன் சின்மயி அழுகும் போது ஏன் பெர்ஃபார்மன்ஸ் நீ சொல்லல? ஏன்னா சின்மயி ஒரு பார்ப்பன பெண், பார்ப்பன பெண் சொன்னா பொய்யாதான் இருக்கும். அது அவங்க சொன்னது உண்மையா பொய்யா அதுக்குள்ள நான் போக வரல, உங்களுடைய ஜஸ்டிபிகேஷன்லாம் நான் பாக்குறேன். அப்போ அப்படி பார்க்கும்போது இந்த விவகாரத்துல வந்து இது முழுக்க முழுக்க அரசியல் பழிவாங்கலோடு பின்னணியில் இருந்து நடத்தப்படக்கூடிய நாடகங்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து.